அம்மாபேட்டையில் குறைந்த வட்டியில் நகைக்கடன் வழங்குவதாக கூறி இரண்டு புள்ளி ஐந்து கிலோ தங்க நகை மோசடி செய்ததாக அம்மாபேட்டை தனியார் சிறுகடன் நிறுவனம் மீது பொதுமக்கள் போலீசில் புகார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை பகுதியில் புதிய சக்தி என்ற பெயரில் நிதி நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிதி நிறுவனத்தில் குறைந்த வட்டியில் நகை அடகு பிடிப்பதாக கூறியதை நம்பி அம்மாபேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களுடைய நகைகளை அடகு வைத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் புதிய சக்தி நிதி நிறுவனத்தின் அம்மாபேட்டை கிளை அலுவலகம் பூட்டப்பட்ட நிலையில் பல நாட்கள் திறக்கப்படாததால் நகை அடகு வைத்தவர்கள் அடகு வைத்த நகைகளை மீட்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த தலைமை அலுவலகம் செயல்பட்டு வரும் புதுக்கோட்டை பகுதிக்கு சென்று நகை அடகு வைத்தவர்கள் தங்களுடைய நகைகளை கேட்டபோது அடகு வைத்தவர்களுடைய நகையை தராமல் அலைக்கழித்து வருவதாக தெரிய வருகிறது. நகை அடகு வைத்து பாதிக்கப்பட்டவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் செந்தில்குமார், வெங்கடேஷ் ஆகியோருடன் சென்று நகையை மீட்டு தர வலியுறுத்தி அம்மாபேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
கிளை என்பது துவங்கப்பட்டுச்சு. அந்த கிளையில் இங்கே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து குறைந்த வட்டியில் கடன் தரேன்னு சொன்னதுனால தங்களுடைய நகைகளை கொண்ட அடகு வச்சுட்டாங்க. அந்த நிதி நிறுவனம் என்பது பாபநாசம், ஐயம்பேட்டை, திருவையாறு, கும்பகோணம், அரியலூர் பல்வேறு மாவட்டங்களில் அந்த கிளைகள் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் அந்த கிளைகளை மூடிட்டு அடகு வைத்த நகைகளை அடகு வைத்தவர்கள் மீட்க முடியாத ஒரு நிலைமையில் இன்னைக்கு தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். இதனுடைய தலைமை அலுவலகம் என்பது புதுக்கோட்டையில் செயல்பட்டு வருது. நகையை போய் நாங்கள் கேட்டால் மாற்று நகை தரேன்னு சொல்கிறாங்க, எங்கள் நகையை கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் கண்டித்தும் உடனடியாக சம்பந்தப்பட்ட புதிய சக்தியினுடைய நிறுவனர், அதாவது உரிமையாளர் மீதும் உரிய நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வலியுறுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனுவை கொடுத்திருக்கின்றார்கள். உடனடியாக இவருடைய நகைகளை மீட்டு தர வலியுறுத்தியும் சம்பந்தப்பட்ட நபர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வலியுறுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வருகின்ற திங்கட்கிழமை பதினொன்றாம் தேதி அம்மாப்பேட்டையிலே கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக நகையை மீட்டுத்தர தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம். ஆர் செந்தில்குமார், தஞ்சாவூர்.